அனைவருக்கும் வணக்கம். சற்று முன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் ஜூன் பத்தாம் தேதி பள்ளிகள் திறக்கப்பட உள்ள நிலையில் தற்போது அதில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. இதை பத்தி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு தேதியில் புதிய மாற்றங்கள் குறித்து முக்கியமான அறிவிப்புகள் வெளியாகியுள்ளன. தமிழகத்தில் வழக்கமாக ஜூன் ஒன்றாம் தேதி புதிய கல்வியாண்டை ஒட்டி பள்ளிகள் திறக்கப்படும். இந்த ஆண்டு மக்களவை தேர்தல் வாக்கு எண்ணிக்கை காரணமாக பள்ளிகள் திறப்பு ஜூன் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் கோடை மழைக்கு பிறகு தமிழகத்தில் வெயில் மீண்டும் அதிகரித்து வருகிறது. பல இடங்களில் நூறு டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் பதிவாகி வருவதால் மக்கள் கடும் அவதியடைந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை தள்ளி வைக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்தது. இதனை அடுத்து தமிழகத்தில் பள்ளிகள் இந்த ஆண்டு ஜூன் ஆறாம் தேதிக்கு பதிலாக ஜூன் பத்தாம் தேதி திறக்கப்படும் என தமிழக பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் மழைப்பொழிவு இருக்கும் என்று இந்திய வானிலை மையம் தெரிவித்தாலும் பெரும்பாலான மாவட்டங்களில் வறண்ட வானிலையே நிலவும் என்று இந்திய வானிலை மையம் அறிவித்துள்ளது. தற்போது தமிழ்நாடு முழுவதும் நிலவும் வெயிலின் தாக்கம் கடுமையாக இருப்பதால் தமிழ்நாட்டில் உள்ள அரசு பள்ளிகள், அரசு உதவி பெறும் பள்ளிகள், தனியார் மற்றும் மத்திய கல்வி வாரியத்தின் கீழ் செயல்படும் பள்ளிகள் அனைத்தும் ஜூன் பத்தாம் தேதிக்கு பதிலாக ஜூன் மூன்றாவது வாரத்தில் திறக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர் கோரிக்கை வைத்துள்ளனர். எனவே தமிழக பள்ளி கல்வித்துறை மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு கோடை விடுமுறை நீட்டிப்பு குறித்து ஆலோசனை மேற்கொண்டு நல்ல முடிவை அறிவிக்கும் என கூறப்படுகிறது.